தீவு மாவட்டத்தில் கரைத்துறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, ஒட்டி சுட்டான், மாந்தை கிழக்கு, துணுக்காய் ஆகிய ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபட்டவர்களாக இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இனம் காணப்பட்டுள்ளதாகவும் வெலிஓயா பிரதேச செயலாளர் இது தொடர்பில் தரவுகளை திரட்டும் போது அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாமையினால் இது தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்க முடியவில்லை எனவும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இன்று சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் சட்டவிரோத மது மற்றும் போதைப் பொருட்களை தடுக்க மிக கடுமையான நடவடிக்கை தேவை என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுபவர்களாக கரைத்துறைப்பற்று பிரதேசத்தில் எண்பத்தி ஏழு பேரும், புதுக்குடியிருப்பில் இருபத்தி எட்டு பேரும், ஒட்டி சுட்டான் பிரதேசத்தில் ஐம்பது பேரும், துணுக்காய் பிரதேசத்தில் முப்பத்தி நான்கு பேரும், மாந்தை கிழக்கு பிரதேசத்தில் நாற்பது பேருமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் மொத்தம் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது நபர்கள் சட்டவிரோத மது விற்பனையில் ஈடுபடுவதாக இங்கே சுட்டிக்காட்டப்பட்டது. அத்தோடு சட்டவிரோத மது விற்பனையாளர்கள் தொடர்பில் விவரங்களை திரட்டும் போது அச்சுறுத்தல் நிலைமைகள் ஏற்பட்டதாக தெரிவித்து வெளிஓயா பிரதேச செயலாளரால் இது தொடர்பான அறிக்கை கையளிக்க முடியாமல் போனதாகவும் இதிலே சுட்டிக்காட்டப்பட்டது.
அங்க கன பேர் இறக்குது. அதாவது எனக்கு சில கிராமங்கள் நேரடியாக அழுது சொல்லி என்னென்றால் இப்படியான ஒரு மோசமான நிலைமை நடக்குது என்று சொல்லி, உதாரணத்துக்கு சொல்றோம், வெள்ளப்பள்ளம் கிராமம் சில வந்து பதிமூன்று பேர் இறந்த என்று சொல்லி எனக்கு மக்களால் சொல்லப்பட்டது. மற்றது பாரதிபுரம், கேராவில், மற்றது இப்படி ஒரு நாலு கிராமம். அந்த நாலு கிராமம் கூடி கதை கேட்க என்னிட சொன்னது நாற்பத்தி ரெண்டு பேர் இந்த கசிப்பு கஞ்சா குடியால இறந்தாச்சுண்டு. அதுகள் அந்த பொம்பளைகள் வந்து அழுகுகள், இதை பிடிக்க யாரும் இல்லையான்னு. அவிகளே சொன்னாத விடுதலை புலிகள் இருக்கேக்க இந்த நடமாட்டம் இந்த கசிப்பு கஞ்சா ஒன்றும் இல்லை. ஆனா விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல இங்க உண்மையில போலீசாரோ கூட இல்லை இராணுவம் கூட கடற்படை கூட படையினர் படை ஒட்டுமொத்த படையினர் அதிகம். முல்லைத்தீவின் புள்ளி விவரப்படி சொல்லிக் கொண்டிருக்கணும் என்னன்னா ரெண்டு மக்களுக்கு ஒரு படையினர். அப்ப இது ஆறை தாண்டி வருது, ஆறால நடக்குது, இது ஏன் கண்காணிக்கல? அதுக்காக நான் எல்லா போலீஸையும் குறை சொல்ல, சில போலீசாரே தகவல் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப வெளியோயாவில் இருக்கிற பிரதேச செயலாளர் சொல்லி இருக்கிறார், தான் தகவல் தர பயமா கிடக்கண்டா நிலைமை எப்படி கண்டு பாருங்க. ஆருடைய அரசாங்கம் நடக்குது, போலீசாருடைய கட்டுப்பாடு சட்டம் ஒழுங்கு நடக்குதா? அப்ப ஆறு மாபியா கும்பல்கள் நிலை நடக்குதுன்னா பிரயோஜனப்பா போலீஸ் இல்ல பிரயோஜனம் படை இங்க யாருக்கு படை? இப்ப விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டு சொல்றீங்க. அப்ப பிரயோஜனத்துக்கு அப்ப மக்களை சீர்குலைக்கிற வேலைகள்ல இது உண்மையில மக்கள் கலைக்கிறத அரசாங்கம் திட்டமிட்டு இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்து கொண்டிருக்குன்னு தான் மக்கள் கட்சி. கசிப்பு, கஞ்சா, ஐஸ், அது பேரை அடுக்கி அடுக்கி கொண்டு போறாங்க பேர்கள், அந்த அதுக்குரிய பேர்கள். அப்ப இதுல வந்து மன்றாட்டமாக நாங்க இருக்கிறோம். ஆளுநர் இருக்கிறார், எங்கட அமைச்சர் இருக்கிறார், ஜிஏ இருக்கிறார், எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இதுல பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள். மன்றாட்டமாக எல்லாரையும் கேட்கணும் என்னன்னா இதை கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து நிப்பாட்டணும். இல்லாட்டிக்கு கொஞ்ச காலம் போக இந்த இடங்கள்ல மக்கள் இருக்காது, மக்கள் இருக்காது, கசிப்பு பானிகள் தான் இருக்கும், அல்ல கசிப்பு விரல்கள் தான் இருக்கும். இந்த நிலைமை காணப்படுது. எனக்கு இன்னைக்கு ஜிஏ சொன்னதான் ஒரு புது புள்ளிவிவரம். புது புள்ளிவிவரம் என்னென்றால் வெலிஓயா பிரதேச செயலாளர் பயத்தில் ரிப்போர்ட் அனுப்பி. அப்ப யோசிச்சு பாருங்க, ஆற்ற கட்டுப்பாடுன்னு. உங்களுடைய அரசாங்கம் நடக்குது, என்பிபி அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி. உங்களுடைய அரசாங்கத்துல இப்படி காலம் குறைவுதான், மூன்று நாலு மாதம் தான். ஆனால் தொடர்ந்தும் இப்படி போனால் உங்களுடைய அரசாங்கத்தை மக்கள் வெறுக்க வேண்டிய காலம் வரும். நீங்கள் இப்ப சிலது உண்மையில கவனம் எடுத்து செய்யறீங்க, இதை தீவிரமாக அமல்படுத்தணும், செய்யணும். நாங்களும் அதான் சொல்றோம், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும்.